இந்த Kallakurichi யில் நடந்த கள்ளச்சாராய மரணத்துக்கு என்னதான்ப்பா காரணம்? மெத்தனால்னு சொல்கிறாங்க, எத்தனால்னு சொல்கிறாங்க, ஒன்றுமே புரியலையே. இப்படி தாங்க பல பேர் வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். Kallakurichi யில் நடந்த கள்ளச்சாராய மரணத்துக்கு காரணம் வேற எதுவும் இல்லைங்க, அந்த கள்ளச்சாராயத்தில் உள்ள கெமிக்கலான மெத்தனால் தாங்க. ஏன்னா நார்மலாக யூஸ் பண்ணுற மதுபானங்களில் வந்து இந்த மெத்தனால் அப்படின்ற கெமிக்கலை வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, எத்தனாலை தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த எத்தனால் வந்து எப்படி கிடைக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அது வந்து கரும்புலேருந்து கிடைக்குது, திராட்சைலேருந்து கிடைக்குது. இது மாதிரி வந்து நேச்சுரல் ப்ராசஸில் தான் வந்து ஃபெர்மெண்டேஷன் பண்ணி இந்த எத்தனாலை வந்து மதுபானங்களில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அந்த ஒரு மதுபானத்தை வந்து குடிக்கும்போது அந்த அளவுக்கு உடனேலாம் வந்து எஃபெக்ட் வந்து ஏற்படாது. இது ஒரு ஸ்லோ பாய்சனாக தான் வந்து செயல்படும். இதை வந்து அளவுக்கு மீறி அதிகமாக குடித்தோம் அப்படின்னா கல்லீரலில் வந்து பிரச்சனை வந்து ஏற்படும், இதே பிரச்சனை வந்து வரும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் வந்து வரும். ஆனால் இந்த மாதிரி எத்தனாலை வந்து கள்ளச்சாராயத்தில் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. இதுக்கான காரணம் என்னென்னா, இந்த எத்தனாலோட காஸ்ட் வந்து ரொம்ப அதிகம். அதனால தான் நார்மலான மது மதுபானங்களோட காஸ்ட்டும் ரொம்ப அதிகமாக வந்து இருக்கும். ஆனால் கள்ளச்சாராயம் வந்து ரொம்ப சீப்பாக தான் வந்து கிடைக்கும். இதனால சீப்பாக கிடைக்குது அப்படின்றதுக்காண்டி தான் நிறைய பேர் வந்து அந்த கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு கள்ளச்சாராயத்தில் தான் மெத்தனால் அப்படின்ற கெமிக்கலை வந்து யூஸ் பண்ணுறாங்கங்க. இது முழுக்க முழுக்க கெமிக்கல், இது நேச்சுரல் ப்ராசஸ் மூலம்லாம் வந்து தயாரிக்கிறது இல்லை. இந்த மெத்தனாலை வந்து வேற எங்கே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸு, பெயிண்டிங்கு, தின்னர்ஸு, இது மாதிரி இடத்துல தான் இந்த மெத்தனாலை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஆபத்தான கெமிக்கலை வந்து நம்ம உடலுக்குள்ளே வந்து உட்கொள்ளும் போது தான் அது என்ன மாதிரி பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும்னா, நம்மளோட பார்வையே கூட போக வாய்ப்பு இருக்குது, நம்மளோட உயிருக்கே கூட ஆபத்து வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இந்த மெத்தனாலை வந்து சீப்பாக கிடைக்குது அப்படின்றதுக்காண்டி இதை வாங்கி வெறும் தண்ணியில் கலந்து கள்ளச்சாராயம் அப்படின்னு சொல்லிட்டு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இதுவும் சீப்பாக கிடைக்குது அப்படின்னு சொல்லி இதை வாங்கி Kallakurichi யில் நிறைய பேர் குடிச்சனால தான் இந்த மாதிரி இவ்வளோ உயிரிழப்புகள் வந்து ஏற்பட்டிருக்கு. ஆனால் உண்மையிலே இந்த மாதிரி கள்ளச்சாராய மரணங்களை வந்து தடுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து மெத்தனாலோட புழக்கத்தை வந்து கட்டுப்படுத்தணுங்க. ஏன்னா இந்த மாதிரி மெத்தனால்லாம் வந்து பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸில் தான் வந்து கிடைக்கும். அப்படி இருக்கும்போது எப்படி இந்த மெத்தனாலை வந்து இவ்வளோ ஈஸியாக வாங்கி கள்ளச்சாராயம் வந்து விற்பனை பண்ணுறாங்க அப்படின்றதான் வந்து ஒன்றுமே புரியல. இவ்வளோ ஈஸியாக வந்து பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக கள்ளச்சந்தையில் வந்து இந்த மாதிரி மெத்தனால் வந்து ஃப்ரீயாக வந்து கிடைக்குது போல. அதனால இந்த ஒரு விஷயத்தை சீரியஸாக எடுத்து இந்த மெத்தனால் புழக்கத்தை வந்து கம்மி பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக இந்த கள்ளச்சாராய விற்பனை பண்ணுறதும் கம்மியாயிரும். இதனால இந்த கள்ளச்சாராயத்தினால வர மரணங்களும் வந்து கம்மியாயிரும். அதனால இந்த ஒரு விஷயத்தை போலீசார் சீரியஸாக எடுத்து இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.